அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பாரத தேசத்தினுடைய பண்பாட்டு வளர்ச்சிக்கும் பெருமைக்கும் காரணம் இங்கே ஆதிகாலம் தொடங்கி இறை சிந்தனையோடு கூடிய வாழ்க்கை முறையைத்தான் மக்களிடையே பரப்பி வந்திருக்கிறார்கள். மக்களும் கூட பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்ற நிலையிலிருந்து கடந்து மீண்டும் பிறவாமை வேண்டும் என்று ஆகச்சிறந்ததான அந்த கருத்தை முன்னிறுத்தி எம்பெருமானே கிடைத்த இந்த அரிதான மானிடப் பிறவியிலே எப்போதும் தர்ம சிந்தனையோடு கூடியிருந்து ஆன தர்மங்களையெல்லாம் செய்து முடிவிலே எல்லாம் வல்ல பரம்பொருளின் திருவடிகளிலே நாங்கள் சென்று சேர வேண்டும் என்ற எண்ணத்திலே பிறப்பிறப்பை வென்றவர்களாய் வாழவே விரும்பினார்கள். அதனால்தான் வேதகாலம் தொடங்கி இங்கே மக்களுக்கு அற்பமான பயன்களுக்கு முக்கியத்துவம் தராமல் தெளிந்த ஞானத்தை பெறுவதற்கான வழியை காண்பித்து கொடுத்தபடி வந்திருக்கிறார்கள். அந்த விதத்தில்தான் இங்கே ஞான மரபுகள், ஞான பரம்பரைகளும் தோன்றின. சைவ சித்தாந்த ஞான மரபு என்பது வேதகாலத்திலிருந்து தொடங்கி இங்கே மிகவும் பிரசித்தமாக இருந்து வரும் மரபு. சிவபெருமானை நான்கு வேதங்களும் ஸ்தோத்திரம் செய்து உன்னுடைய பெருங்கருணையினாலே இந்த உலகு வாய்க்கப் பெற்றது, இதிலே நீ வழங்கிய இந்த உடம்பு அதை கொண்டு உனக்கும் உன் அடியார்களுக்குமாய் தொண்டு செய்து பக்குவமடைந்து எல்லாம் வல்ல பரம்பொருளான இறைவனுடைய திருவடிகளிலே சிவபெருமானின் தூக்கிய திருவடியின் நிழலிலே நாம் இளைப்பாறுவதற்கு தகுதியாய் ஒரு வாழ்க்கை முறையை அமைத்துக் கொடுத்தார்கள். அந்த நிலையிலே சிவபெருமானிடமிருந்தே ஞானோபதேசங்கள் பிறந்தன. முதன் முதலில் பெருமான் தன்னை வந்து அடைவதற்கான வழியை சைவ ஆகமங்களின் மூலமாக அம்பிகையை துணை கொண்டு அம்பிகையின் வழியே நந்தியம்பெருமானுக்கு அனுகிரகித்தருளினார். சிவபெருமான் தாம் தோற்றுவித்த ஆகமங்கள் அவருடைய வாக்கிலிருந்தே புறப்பட்டவை, அவருடைய சொற்களாகவே வந்தவை ஆனபடியால் சிவபெருமானுக்கு என்ன சிறப்பு உண்டோ அதே சிறப்பு சைவ ஆகமங்களுக்கும் உண்டு என்று கொண்டாடப்படுகிறது. வேதங்களையும் ஆகமங்களையும் நிந்தனை செய்வதை பெரும் பாபகாரியமாக சைவ ஆச்சாரியர்கள் காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் சிவபெருமானாலேயே மொழியப்பட்ட சைவாகமங்களின் விதியிலே நின்று அவரவர்கள் அந்தந்த அளவில் சிவபக்தி செய்து எம்பெருமானின் பெருங்கருணையை பெறலாம் என்பதை சைவாகமங்கள் வலியுறுத்துகின்றன. அந்த விதத்தில் நந்திகேஸ்வரருக்கு இறைவன் அருளிச் செய்த அந்த ஞான மரபுதான் திருக்கைலாய பரம்பரையாக, நந்தி பரம்பரையாக கொண்டாடப்படுகிறது. நந்தியெம்பெருமானை முதல் குருநாதராக கொண்டு விளங்குவது பாரதத்தினுடைய மிக தொன்மையான பண்பாடு.
எல்லா விதத்திலும் சிவபெருமானையே சுமந்து செல்லும் பெரும் பேரும் சிவகணங்களுக்கு தலைவராக இருக்கும் சிறப்புமாய் நந்தியம்பெருமானும் ரிஷபத்தேவரும் பெற்றிருக்கிறார்கள். அந்த விதத்தில் கையிலே சிவஞான கோலேந்தி நந்தியம்பெருமான்தான் இந்த குரு பரம்பரையின் முதல்வராக அறியப்படுகிறார். அந்த நந்திகேஸ்வரரிடமிருந்து சனத்குமாரர்கள் உபதேசங்களை பெற்றார்கள். சனத்குமாராதிகளிடமிருந்து சத்தியஞான தரிசினிகள், அவரிடத்தே இருந்து பரஞ்சோதியார் என்று இந்த ஞான மரபு தொடர்ந்து வந்தது. திருக்கைலாயத்திலேயே இந்த ஞான மரபு தோன்றி வளர்ந்தபடியால் இதை திருக்கைலாய பரம்பரை என்று கொண்டாடுகிறோம். அப்படி கைலாயத்திலே இருந்து வந்து தெற்கு நோக்கி எழுந்தருளிய இந்த ஞான மரபுதான் 13ஆம் நூற்றாண்டு வாக்கிலே மெய்கண்டார் என்று கொண்டாடப்படும் ஆகச்சிறந்த சைவ தத்துவ ஞானியான 2.5 வயதிலேயே சிவஞானம் தலையெடுத்தவரான சிறுகுழந்தையே எல்லோருக்கும் பெரும் உபாயத்தை காட்டிக் கொடுத்த சிறப்போடு விளங்கியது. அவரிடமிருந்து அருணந்தி சிவாச்சாரியார் இந்த ஞான மரபிலே உபதேசங்களை பெற்றார். அவரிடமிருந்து மறைஞான சம்பந்தர், அவரிடமிருந்து உமாபதி சிவம் என்று இந்த ஞான பரம்பரையிலே சந்தானாச்சாரியர்கள் என்று இந்த நால்வர் கொண்டாடப்படுகிறார்கள். மெய்கண்ட தேவர், அவரிடமிருந்து அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார். உமாபதியாரிடமிருந்துதான் இன்னும் அநேக மாணவர்கள் பல பல திசைகளுக்கும் இந்த சிவஞான மரபை கொண்டு சென்றார்கள். அவருடைய ஆகச்சிறந்த மாணவர்களுக்குள்ளே சீர்காழியை தலைமையிடமாய்க் கொண்டு ஒரு ஞான பரம்பரை தோன்றியது. அதிலே அருணமசிவாயர், அவரிடமிருந்து காழி கங்கை மெய்கண்டார் என்ற ஒரு ஆச்சாரியரும், சீர்காழியிலே அவரிடமிருந்து அந்த பரம்பரையில் காழி சிற்றம்பல நாடிகள் என்று ஆகச்சிறந்த ஒரு தத்துவ ஞானியும் தோன்றினார்கள். சித்தர்களைப் போலே இவர்கள் இருந்தபடியால் இவர்களையும் சித்தத்தை சிவன்பாலே வைத்த அடியார்கள் என்று நாம் பார்க்க முடிகிறது. சிந்தனை முழுவதும் சிவபெருமானைத் தவிர வேறொன்றும் அறியாதவர்களாய் எல்லோருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இறைவனைக் காணும் உயர்ந்த பக்குவ நிலையிலே இவர்கள் விளங்கினார்கள். புலன்களையெல்லாம் அடக்கி ஆண்ட சிறப்போடு தத்துவ ஞானத்தில் கரைகண்டவர்களாக வந்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் குறை தீர்க்க உபதேசம் செய்து வைக்கக்கூடிய ஞானமரபிலே காழி சிற்றம்பல நாடிகள் என்ற ஆச்சாரியர் தோன்றினார். 14ஆம் நூற்றாண்டு வாக்கிலே சீர்காழியை தலைமையிடமாக கொண்டு விளங்கிய ஞான மரபிலே வந்தவர்தான் காழி சிற்றம்பல நாடிகள். இவரோடு சேர்த்து 61 பேர்களாய் 60 மாணவர்களும் காழி சிற்றம்பல நாடிகளுமாய் 61 அடியார் பெருமக்களின் திருக்கூட்டமாக இது இருந்தது. 63 மீண்டும் வந்து நம்மிடையே தோன்றி நம்மையெல்லாம் நெறிப்படுத்துகிறார்களோ என்று கொண்டாடும்படியாய் அமைந்திருந்தது இந்த திருக்கூட்டத்தின் சிறப்பு.
இப்படி இருந்து வரும் வேளையிலே ஒரு நாள் காழி சிற்றம்பல நாடிகளினுடைய திருமடத்தில் மாகேஸ்வர பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாகேஸ்வரன் என்பது சிவனடியார்களை குறிக்கும். மகேஸ்வரர் என்பது சிவபெருமான், அவருடைய அடியார்களை மாகேஸ்வரர்கள் என்று சிறப்பித்துக் கூறுவோம். அப்படிப்பட்ட தத்துவ ஞானிகளாய் பக்குவ நிலையிலே நின்ற சிவனடியார் பெருமக்களை தங்கள் இல்லத்திற்கழைத்து அவர்களினுடைய திருவடியை சுத்த நீராலே விளக்கி அவர் அமர்வதற்கு தகுதியாய் ஆசனம் கொடுத்து அங்கே விளக்கேற்றி கோலமிட்டு அதன் மேலே இலை பரப்பி எல்லா விதமான பட்சணங்களையும் அன்ன வகைகளையும் அதிலே பரப்பி அவர்களுக்கு தூபம், தீபம், புஷ்பம், சந்தனம், கற்பூரஹாரத்தி முதலிய உபசாரங்களெல்லாம் செய்வித்து நாம் படைத்த உணவை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு அவர்கள் அந்த உணவை ஏற்றுக்கொண்டதன் பொருட்டு அவர்களுக்கு தட்சணை தாம்பூலமெல்லாம் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் வேண்டி சிவபெருமானே நம் இல்லத்திற்கெழுந்தருளி உணவு உட்கொண்டார் என்று கொண்டாடும்படியாய் அவர்களுக்கு உணவு படைக்கும் மரபுதான் மாகேஸ்வர பூஜை என்றழைக்கப்படுகிறது. பல்வேறு விதிகளோடு நடைபெறும் இந்த மாகேஸ்வர பூஜையிலே கலந்து கொண்ட அன்பர்களையெல்லாம் இறைவனாகவே வரித்து செய்யப்படுவதால் தத்துவ நிலையில் உயர்ந்து இருந்தவர்களை இப்படிப்பட்ட விழாக்களுக்கு அழைப்பார்கள். அந்த விதத்தில் காழி சிற்றம்பல நாடிகள் மடத்திலே அன்றைய தினம் மாகேஸ்வர பூஜை ஏற்பாடாகி இருந்தது. அப்போது அங்கே இருந்த அத்தனை அடியார்களுக்கும் இலை பரப்பி அதிலே அன்னமும் மற்றைய கறி வகைகள், பருப்பு வகைகளெல்லாம் படைத்தார்கள். பரிசேஷணம் செய்வதற்காக அதிலே நெய்யை விட வேண்டிய காலம். அந்த சூழலில் நெய்யுக்கு பதிலாய் வேப்பெண்ணெய் குடுவையை சுமந்து வந்த அடியார் ஒருவர் எல்லோர் இலையிலும் வேப்பெண்ணெயை விட்டுச் சென்றார். அங்கே இலையில் அமர்ந்திருந்த அத்தனை அடியார் பெருமக்களும் காழி சிற்றம்பல நாடிகளினுடைய சீடர்களும் புலன்களையெல்லாம் வென்றவர்கள் ஆனபடியால் நா அவர்களுக்கு கட்டுப்பட்டிருந்தது. அதனால் வேப்பெண்ணெய் சேர்த்த அந்த அன்னம் உண்டபோது எந்தவிதமான கசப்புத்தன்மையையும் அவர்கள் உணரவில்லை. கசப்பு, இனிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, புளிப்பு போன்ற இந்த குணங்களெல்லாம் நம்மை போன்ற சாமானியர்களுக்கு தானே தவிர புலன்களை வென்றவர்களுக்கு எல்லாம் ஒருநிலைப்பட்டிருக்கும். அவர்களுக்கு கிடைத்தபோது உண்ணும் பழக்கமும் இல்லாவிட்டால் அப்படியே இருக்கக்கூடிய வழக்கத்திலும் அவர்கள் வாழ்ந்து வந்தபடியால் வேப்பெண்ணெய்க்கும் நெய்யுக்குமான சுவை பேதங்கூட அறியாதவர்களாக அந்த ருச்சியிலே பேதமில்லாத நிலையில் அவர்களெல்லாம் உணவு உண்டார்கள். ஆயினும் அங்கே கூடியிருந்த 60க்கும் மேற்பட்ட சீடர்களிலே கண்ணப்பர் என்ற பெயர் தரித்த ஒருவர் மட்டும் அந்த வேப்பெண்ணெய் கலந்த அன்னத்தை உண்டவாறே, இது நெய் போல் இல்லை, வேப்பெண்ணெய் போலே கசக்கிறதே, வேப்பெண்ணெயை தவறாக நீங்கள் இலையில் சேர்த்து விட்டீர்கள் என்று அங்கே வேப்பெண்ணெய் சாதித்து கொண்டு வந்த அடியவரை பார்த்து கூச்சலிட்டார். இதை கண்ட சிற்றம்பல நாடிகள், இத்தனை காலமும் பாடங்களெல்லாம் கேட்டும் கூட இன்னும் நாவின் ருச்சியை மட்டும் உன்னால் வெல்ல முடியவில்லையே என்று வருந்தினார்.
இது கேட்ட அந்த சீடர் கண்ணப்பர் ஆச்சாரியருடைய திருவுள்ளத்தை உணர்ந்து கொண்டு தம்முடைய தவறை ஏற்று குற்ற உணர்ச்சியால் அவர் திருவடிகளிலே விழுந்து வணங்கி பக்குவ நிலையோடு கூடிய இப்படிப்பட்ட ஆன்மாக்களுக்கு நடுவே தானும் இருப்பது சரிபடாது என்ற எண்ணத்தில் திருக்கூட்டத்தை விட்டு வெளியேறி பிராயச்சித்தார்த்தமாக மனது நிம்மதியுறும் பொருட்டு வடதேசத்திலே இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று ஆங்காங்கே தங்கியிருந்து சிவத்தொண்டு ஆற்றி பக்குவப்பட முயன்றார். அவர் திருக்கூட்டத்திலிருந்து பிரிந்து சென்ற பிறகு சில காலங்கள் காழி சிற்றம்பல நாடிகளினுடைய மடத்திலே சீடர்களுக்கெல்லாம் அவர் தகுதியான உபதேசங்களை செய்து வைத்தார். தாம் இவ்வுலகிற்கெழுந்தருளி ஆற்ற வேண்டிய பணிகளெல்லாம் முடியும் நிலையிலே தாம் சமாதி நிலை அடைய வேண்டும் என்று அவா மேலிட அதை சீடர்களிடமும் தெரிவித்தார். அவரை சூழ நின்ற சீடர்கள் அத்தனை பேரும், நீங்கள் சமாதி கூடிவிட்டால் எங்களுக்கு அதற்கு பிறகு கதி என்ன, நாங்களும் உங்களோடே சமாதி கூடுகிறோம் என்று விண்ணப்பம் செய்ய 60 பேருக்குமான சமாதி திருக்கோயில் எடுப்பிப்பதற்கு இடமொன்றை தேடி வந்தார். அப்போது அந்த காலச் சூழலில் இந்த பகுதிகளை சோழ நாட்டை ஆட்சி செய்து வந்த அரசரிடம் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்க அரசனும் பதறிப்போய், நீங்கள் இன்னும் பல நூற்றாண்டு காலம் இருந்து எங்களையெல்லாம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வற்புறுத்தி வேண்டிக் கொண்டான். ஆனால் காழி சிற்றம்பல நாடிகளோ உலகபாசங்களையெல்லாம் துறந்தவராய் சிவசமாதி கூட வேண்டியதை வற்புறுத்தி நின்றார். அதனால் அவர் மனப்போக்கின்படியே மாயூரத்தை அடுத்து காவேரி கரையிலே அமைதியாக இருந்த ஒரு சோலையை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியிலே சமாதி கூடலாம் என்று திட்டமிடப்பட்டது. சித்திரை மாதத்திலே திருவோண நன்னாளில் சமாதி கூடுதல் என்பது குறிக்கவும் பட்டது. அந்த விதியின்படி அப்போதைய காலச்சூழலில் அந்த பிரதேசத்திலே 60க்கும் மேற்பட்ட சமாதி கோயில்கள் கட்டப்பட்டன. நியமப்படி செய்யப்பட வேண்டிய வழிபாட்டு முறைகள், ஆகமங்கள் சொல்லியிருக்கக்கூடிய சமாதி கிரியைகள் இவற்றையெல்லாம் செய்து முடித்து காழி சிற்றம்பல நாடிகள் குறித்த முகூர்த்தத்திலே சமாதி கோயிலுக்குள்ளே பிரவேசித்து தான் பத்மாசனத்தில் அமர்ந்து ஞான நிலையிலே அத்தனை பேருக்கும் சிவவழமாய் காட்சி தந்தார். சிவஞான ஜோதியிலே கலக்கும் நிலையிலே இருந்த காழி சிற்றம்பல நாடிகளை தரிசித்தவர்கள் அத்தனை பேரும் பெரும் பாக்கியவான்கள். அவரை தொடர்ந்து அவருடைய சீடர்கள் ஒவ்வொருவராய் சமாதி கூட அந்த சமாதி திருக்கோயில்களெல்லாம் சேர்க்கப்பட்டு ஒரு திருக்கோயிலாகவே கோயில் வளாகமாகவே கட்டப்பட்டது. இத்தனை சித்தர்களும் சித்த சைவ நிலையிலே அப்படி ஒரு பக்குவத்தை அடைந்தவர்களும் ஒரு சேர கோயில் கொண்டபடியால் அந்த பகுதியை சித்தர்காடு என்ற பெயரால் அழைக்கிறோம். இப்படி தன்னுடைய ஆச்சாரியரான காழி சிற்றம்பல நாடிகள் சமாதி கூடிய செய்தி அறிந்த கண்ணப்பர் என்ற அந்த அடியார் மீண்டும் ஓடி வந்தார். வந்தவர் சித்தர்காட்டிலே அத்தனை ஆச்சாரியர்களும் அங்கே தாம் சமாதி நிலை அடைந்ததை பார்த்து தன்னுடைய குருநாதரான காழி சிற்றம்பல நாடிகள் சந்நிதியின் முன்பாக விழுந்து அழுது அலற்றி அருளினார்.
காழி சிற்றம்பலவா, என்னுடைய குருநாதா, திருமாலும் நான்முகனும் கண்டறியாத சிவபரம்பொருளை நீ சென்று அடைந்து விட்டாய், அடியேனுக்கு இது என்று வாய்க்குமோ என்று பொருள்பட தம்முடைய உள்ள கிடக்கையெல்லாம் தமிழிலே வைத்து ஆச்சாரியர் திருவடிக்கு விண்ணப்பமாய் கதறி அழுதார். தம்மையும் அவரோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்று அவர் கதறி அழுது வைத்த வேண்டுதலை உடனடியாக அங்கீகரித்த காழி சிற்றம்பல நாடிகள் அத்தனை பேரும் காண சமாதி கோயிலிலிருந்து மீண்டும் ஒரு முறை அப்படியே தன் திருவுருவோடு வெளிப்பட்டு அருளி தம்முடைய சீடரான கண்ணப்பரை தம் மடியிலே அமர்த்திக் கொண்டு மீண்டும் சமாதியினுள்ளே பிரவேசித்து மறைந்தருளினார். சித்த மரபிலே நின்ற சைவ ஆச்சாரியர்கள் எல்லாம் மிகுந்த பக்தியோடு கூடி பக்குவ நிலையிலே சிவபெருமானை எப்போதும் சிந்தித்திருந்து அந்த உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள். அவர்களுக்குள்ளேயும் தங்களுடைய சங்கல்பத்தால் சமாதியிலிருந்து மீண்டும் எழுந்தருளி அத்தனை பேரும் காண அனுக்கிரகம் செய்து மறுபடியும் சமாதி கூடுதல் என்பதெல்லாம் உலகின் ஆகச்சிறந்த அதிசயங்களாக கொள்ளப்பட வேண்டியவை. அப்படி ஒரு பேரதிசயம் நிகழ்ந்த இடம்தான் இன்றைய மயிலாடுதுறையின் ஒரு பகுதியாயிருக்கும் சித்தர்காடு காழி சிற்றம்பல நாடிகளினுடைய திருக்கோயில். தருமபுர ஆதீனத்தின் அருளாட்சிக்கு உட்பட்டு ஆச்சாரியர்களாலே பரிபாலனம் செய்யப்படும் இந்த திருத்தலத்தில் இப்போதும் கூட விசேஷ நாட்களிலே பல ஆயிரம் மக்கள் கூடி இறை வழிபாடு செய்து தத்தம் வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுகிறது. சித்திரை மாத திருவோண நாளில் பெருவிழா கண்டருளும் இந்த சித்தர்காடு திருத்தலத்திற்கு வாய்ப்பிருக்கும் போது அவசியம் சென்று தரிசித்து காழி சிற்றம்பல நாடிகளிடம் நம்முடைய குறைகளையெல்லாம் தெரியப்படுத்தினால் நிச்சயம் அவற்றை களைந்து உதவுவார் என்பது திண்ணம். காழி சிற்றம்பல நாடிகள் சமாதி கூடிய சித்தர்காடு திருக்கோயிலின் பெருமைகளை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.